ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடனுங்க. இன்றைக்கி நம்ம தாளிப்பு வடகம் தான் செய்ய போகிறோம். என்னென்னா ஒரு 10 கிலோ சின்ன வெங்காயம், அதை தான் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்காங்க. இதை பொடியாக கட் பண்ணி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு அந்த தண்ணி இல்லாத எடுத்து ஒரு ட்ரேயில் போட்டு தனித்தனியாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டாங்க. தண்ணி விடுங்க ஆல்ரெடி. ஒரு நாள் ஃபுல்லாக இதை வெயிலில் காய வைக்கணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அந்த தண்ணி நம்மளுக்கு யூஸ் ஆகும். அந்த தண்ணியில் தான் இப்போ நம்ம ஒரு 1/4 கிலோ உளுத்தம்பருப்பை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி அதில் ஆட் பண்ணிட்டோம். அது கூடவே ஒரு 1/4 கிலோ பூண்டையும் மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கணும். இந்த வடகம் செய்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு இதெல்லாம் போடுறதுனால நல்லா வாசனையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க நம்மளுக்கு. 50 கிராம் மஞ்சத்தூள், வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, தண்ணி சாம்பார், காரக்குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப வாசனையாக இருக்குங்க. கடைசி நேரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாளித்து போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதில் 1/4 கிலோ சீரகம், 1/4 கிலோ வெந்தயம், கடுகு ஒரு 1/2 கேஜிங்க. எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் கலந்துடணும். இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்துடணும். அந்த தண்ணியிலே தான் நம்ம எல்லாத்தையும் கலந்துக்கணும். இப்போ நம்ம காய வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக வெங்காயத்தை காய வச்சுருக்கோம் இல்லையா, புழிஞ்சி அந்த வெங்காயத்தை, இது ஈவினிங் தான் செய்கிறோம். வெங்காயத்தை ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்ச வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த மசாலா அதில் ஊறுற மாதிரி நல்லா பெசரி விடணும்.
இது வந்து காய காய நம்மளுக்கு ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குங்க. ஒரு 3 நாள் 4 நாள் தொடர்ந்து காயணும். நல்லா வெயில் அடிச்சதுன்னா ஒரு 3 நாள்லேயே காஞ்சிரும். நல்லா காய வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம வச்சிட்டோன்னா எப்போ வேணும்னாலும் அப்பப்போ கொஞ்சமாக எடுத்து உடச்சி விட்டு நம்ம தாளிச்சிக்கலாங்க. இதில் 1/2 லிட்டர் விளக்கெண்ணெய் ஊற்றணும். ஊற்றி தான் உருண்டைகளாக பிடிக்கணும். இது கூட விளக்கெண்ணெய் தான் கண்டிப்பாக ஊற்றணும், வேறு எண்ணெய் ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக கறி லீஃப் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டு நல்லா பிணைஞ்சிட்டு, எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, நல்லா பிணைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி காய வச்சோன்னா சூப்பரான தாளிப்பு வடகம் ரெடிங்க.